கோவை மக்களவைத் தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதாக அறிவிப்பு. பாஜக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து நடனமாடி கொண்டாட்டம். தமிழகத்தில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் மொத்தம் 9 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல்களை வெளியிடப்பட்டதில் கோவை மக்களவைத் தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. கோவை தெற்கு தொகுதியில் ஏற்கனவே பாஜக சட்டமன்ற உறுப்பினராக வானதி சீனிவாசன் இருக்கும் நிலையில் மக்களவைத் தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக அண்ணாமலை நேரடியாக களம் காண்கிறார். இந்நிலையில் கோவை மக்களவைத் தொகுதிக்கு பாஜக வேட்பாளராக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சிங்காநல்லூர், வரதராஜபுரம் பகுதியில் பாஜக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து மேளதாளம் முழங்க நடனமாடி கொண்டாடினர்.